பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அகரமுத்தனின் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியோர்களே, இன்றே காண வாருங்கள். உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும். காண தவறாதீர்கள். பெரியோர்களே, தாய்க்குலமே, கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்பழம்.
ஐயோ, நேத்துக்கு நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே?
ஆ, நானே.
மாமா, இந்த கலர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துறேன். இந்தாங்க.
கொண்டாடா. நீயே ஒரு பேய் கலரு, உனக்கெல்லாம் ஒரு கலரா? இத கொண்டு வர ஒரு பொடி நாய்.
ஒரு அழகான ரசிகை ஒரு நல்ல சிறந்த கலைஞனுக்கு கலர் கொடுப்பதில் என்ன தவறு?
ஓ, சுத்த தமிழா? பல்ல புடுங்கி வெளியே எறிஞ்சிருவேன். தம்பி, நான் அப்பவே சொன்னேன், நீ கேட்டியா? மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு, மைக்க என் கையில் கொடுன்னு. நீ தொழில மாத்தின, நாய் தொல்லை கொடுக்குது. பாத்தியா, ஊர் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஏய், மைக்க குடுறாங்க, வண்டி ஓட்டுறா.
ஹை, சொரணா விட்ட மாட. போயிட்டு வரேன்.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட் எழுதி கொடுத்து அனுப்புங்க.
ஏய் மயில், அண்ணே இந்தா சொன்னா கேளுங்க, உங்களுக்கு பொறாம கிடைக்கலன்னு.
உள்ள போ, உள்ள போ. நாயே, உனக்கு காதல் காதல், உள்ள போ, உள்ள போ.
ஐயா நாறுது கர்மம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, படிக்காதவர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, பாமர மக்களே, இன்று சுவாமி சங்கரதாஸ் கலைக்குழு வழங்கும் நவீன ஞானப்பழம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளிக்க தவறாதீர்கள். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். என்ன சங்கீதம் என்ன விலை? ம், போலாம். தாய்மார்களே, நாடகத்தை காண தவறாதீர்கள். இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்துவிளக்கு, இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்.
ததறின.
ஏய் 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 நில்லு, ஓடாத. ஏய், முழு பூசணிக்காய சோத்துல அமுக்குற மாதிரி தண்ணிக்குள்ளேயே முங்கிருக்கான்னு பாக்குறியா? நீ வெளியே வந்துதான் ஆகணும். வெளியே உன் ஜாகத்தை போட்டிடுறேன். நீ வெளியே வர்றியா இல்ல நான் இங்க வரட்டுமா?
என்னையா ஆறு மணி பட்டி ராத்திரில கொட்டகையில கூத்து, பகல்ல பொம்பளைங்க குளிக்கிற இடத்துலயா? இன்னொரு தடவை பார்த்தேன் மிருதங்காடின்னு ஒண்ணு தெரியுமில்ல, அதை உன் உடம்புல வாசிச்சிருவேன், ஜாக்கிரதை.
சீ, வேலை வேலைக்கு கொட்டிக்கிறதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மானம் கட்டு சாப்பாடு.
அத்தை குழம்பு ஊத்து,
டேய் மெதுவா முழுங்குடா, விக்கிக்க போகுது.
சீக்கிரம் ஊத்து.
ஆமா, பைத்தியக்கார பயலா இருந்தாலும் எடுபடி வேலையெல்லாம் செய்யற. எடுபட்ட பயல.
உப்பு பத்தல.
உப்பு சூடு சொரண இருக்கிறவங்க தான் உப்பு போட்டு திங்கணும். திங்கிற சோத்துக்கு நாயாவது வீட்டை சுத்தி வருது. ஆனா அங்க வாய்க்கு ருசியா தின்னுட்டு ஊர் மேயுது. ஒரு நாளைக்கு இல்லாட்டாலும் ஒரு நாளைக்கு இழுத்து வச்சு நறுக்கி போடுற அந்த நாக்க.
என்ன சத்தம்?
எல்லாம் என் தலைவிதி. யாருகிட்ட சொல்லி அழுவேன்? அப்பவே எங்க அப்பா ஆத்தா கிட்ட கேட்டேன், காலங்களும் இல்லாத அந்த பயலுக்கு என் கையை பிடிச்சு கொடுக்குறீங்களேன்னு. சொந்த விட்டு போக கூடாதுன்னு சொத்தோட அந்த மழுமட்டுக்கு என் கையை பிடிச்சு கொடுத்தாங்க. இந்த முகர கட்டைக்கு ஒரு பொண்டாட்டி பத்தாதுன்னு ஊருக்கு வெளியே இன்னொரு சக்காத்தி அவளையும் அவன் மகளையும் வெட்டிட்டு வா, சொத்தை அழிச்சாவது உன்னை காப்பாத்துறேன்னு நான் சொன்னேன். நான் பெத்த மவனே, நீ கேட்கலையாடா, நீ கேட்கலையே. நல்லா கொட்டிக்க.
ச்சே, என்ன முறைக்கிறீங்க? ஆத்தா சொன்னதுல என்ன தப்பு? காலையில ஆத்தங்கரையில கூத்தாடி பையனோட உன் பொண்ணு கூத்தடிச்சது நானே பார்த்தேன். ஒரு நேரத்துக்கு முன்னாடி உன் பொண்ணு காலை உடைச்சு வைங்க, இல்ல நானே பின்னிடுவேன், ஜாக்கிரதை.
நிக்காதே, உடனே கிளம்பிடுமே. அல்ல இது உன்னை அம்மையில வச்சு நச்சு நச்சு. இரு, எங்க போவே?
அம்மா, நீயும் வந்து ஆட.
நீ ஆடுறா கண்ணு, அம்மா வேலையா இருக்கல்ல.
ஏய், ஆம்பளை வந்திருக்கண்டி. ஆத்தாளும் பொண்ணு என் மானத்தை வாங்கணும்னு போட்டி போட்டு அலையிறீங்களா? நாடகத்துல வேஷம் போட்டு பாடிக்கிட்டு இருந்தவதானே நீ. ஏதோ ஆசைப்பட்ட குத்தத்துக்காக உன்னை வச்சுக்கிட்டு இருந்தேன். வயித்துல உண்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அப்பவே கலைச்சிடுன்னு சொன்னேன். கேட்டியாடி? கேட்டியா? இன்னைக்கு கூத்தாடியோட சேர்ந்து இவ கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆத்தா புத்தி ரத்தத்தோட கலந்துருக்கு.
அடிக்காதீங்க, அவளை அடிக்காதீங்க, அவளை அடிக்காதீங்க.
போவியா?
குடிச்சிட்டு வந்து ஏங்க இப்படி கலாட்டா பண்றீங்க? விடுங்க.
நீ இன்னும் அழகா தாண்டி இருக்க.
ஐயோ, என்னங்க இது? வேண்டாங்க, வேண்டாங்க.
ஐயா, அவ கிடக்கா, நீ வா.
ஐயோ, என்னங்க இது?
என் கண்ணு இல்ல.
விடுங்க. ஐயோ, விடுங்க.
வாடிண்ணா வாண்ணா.
ஐயோ, என்னங்க கொஞ்சம் கூட அறிவு இல்லாம?
என்னடி அறிவு?
பக்தையே, அரச மரத்தடி பிள்ளையாருக்கு அனுதினமும் அர்ச்சனை செய்து கோலம் போட்டு பூ போடுகிறாய்.
உன் மனசுக்கேத்த நல்ல கணவனை வேண்டுகிறாய் என்பதை நாங்கள் அறிவோம்.
உமது பக்தியை மெச்சினோம். இருப்பினும் ஒரு குறை உண்டு.
உமது பாதமலரால் ஒரு பரதத்தை ஆடிக்காட்ட வேண்டும் என்பது எங்கள் அவா. சபாஷ், பக்கவாத்தியங்கள் தயாரா? ம், ஆரம்பமாகட்டும். சபாஷ், தாளம் தப்பாமல் மிக அற்புதமாக ஆடினாய். உன் பொற்கரங்களால் பூவை அள்ளி விநாயகருக்கு போடு. தங்கள் உத்தரவு.
துரத்தி துரத்தி வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறியே, யார் மணி? சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிற எல்லாருமே என் பாட்டை வண்டி கட்டி வந்து கேக்குறாங்க. ஆனா நீ சங்கீதம் என்ன விலைன்னு கேட்டு என்னை அவமானப்படுத்துற. உண்மையை சொல்லு, என் மேல உனக்கு அப்படி என்ன கோபம்? ஆமா, நீ பேச மாட்டியா? ஊமையா? இந்த பாரு, இன்னைக்கு இந்த இடத்துல உன்னை பேச வைக்காம நான் உன்னை போக விட மாட்டேன். ஏய் நில்லு.
எலோய், இந்த துரை பேரை சொன்னா ஊர்ல அழுகுற குழந்தை கூட வாய மூடும். ஏற்கனவே எச்சரிச்சிருக்கேன், ஆள் தெரியாம விளையாடிட்டு இருக்க. ஆறு மணி பொட்டி நொறுங்கிடும், ஜாக்கிரதை.
ம், என்ன அது ஒரே மர்ம கதையா இருக்கு.
என்ன நாத்தம்? அடேங்க அப்பா, தேவலோகத்துல வர மாதிரி ஒரே புகை மண்டலமா இருக்கு. என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னே காரணம்
தம்பி, புண்பட்ட இந்த மனசு புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும்.
சொல்லுங்க.
அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும்.
ஓஹோ,
கண்ணன் கைகாலெல்லாம் குண்டு குண்டா இருக்கும்.
யாருக்கு? உங்களுக்கு?
ம், அப்போ பந்தினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சேன்.
ஆ ஆ
முதல் பார்வையிலேயே லவ் வந்துடுச்சு.
ஆ
ஆதாரி நாய, இவனுக்கெல்லாம் ஒரு பிளாஷ்பேக், அதை நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற.
என்ன என்ன அடிக்கிறீங்க?
எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சுருட்டு எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் நீ சொல்ற.
ஐயோ, ஏய் ஆவடையப்பா,
டேய் பேர் பேர் சொல்றான்டா இவன், அப்படியே மிதிச்சு போடுவேன். டேய் எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வரமாட்டேங்குதேடா.
அதை ஏன் அப்படி சொல்றீங்க?
நீ தான்டா எமனுக்கு சொந்தக்கார.
அப்ப கழுத்து நினைச்சிருவா
முதல்ல அவங்க கழுத்துல சொல்லுவான்.
எலும்பு கொடு உடஞ்சிரும் விடுக்கிறேன்.
அண்ணே அண்ணே, என்ன அது நாடக கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா? கையப்படுங்கண்ணே. என்னாச்சு?
சுருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஷ்பேக் சொல்றான்ப்பா.
ஏண்ணே அந்த கோஷை பத்தி தெரியும்ல, ஏன் அவங்களோட பேச்சு கொடுக்குறீங்க? ஆமா, நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம், புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடுன்னு தெரியும்ல, ஜிப்பா தச்சிட்டீங்களா?
வெட்டி வச்சிருக்கேன் தம்பி. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒடிச்சிட்டானுங்க.
நான் எங்கடா உடைச்சேன்?
டேய் இது பேர் கையாடா? உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு? எலும்பு கூடாது, கொஞ்சம் கனமா இருக்கு.
ஆவடையப்பா, என் இனத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசுன எனக்கு கேட்ட வரும்.
இந்த பாருங்கண்ணே, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. வெட்டின துணியை கொடுங்க, நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன். ம், எப்படியோ போய் தொலைங்க. தங்கச்சி கொஞ்சம் நில்லுமா, இங்க தைய கடை எங்க இருக்கு?
எதுக்கு கேக்குறீங்கன்னு எனக்கு புரியுது.
என்ன ஒரு மாதிரியா பதில் சொல்ற? எதுக்குமா கேட்பேன்? சட்டை தைக்கத்தான்.
அப்படின்னு நீங்க சொன்னா நாங்க நம்பிடுவோமா? எழுத்து வீடுதான்.
எதிர்த்த வீட்லையா? இது கிண்டலுக்கு சொல்றியா இல்ல நெசமா சொல்றியா?
அட நெசமா தாயா.
இந்தாங்க.
யார் நீங்க?
எதிர்த்த விடுதாங்க, நீங்க உட்காருங்க. இன்னைக்கு என் மனசுக்கிற குழப்பத்தை யாருக்கிட்ட கூடி தீர்த்துறணுங்க. ஊருக்குள்ள கேள்வி கேட்டா யாருமே சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அதை விடுங்க, காலங்காத்தால ஆத்தங்கரைக்கு சாதகம் பண்ண போனா யாரோ ஒரு பொண்ணு வந்து கண்டம் பண்ணி கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஊரே ஒரு மாதிரி இருக்கும் போல் இருக்கே.
இதையெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அதானே, இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? வந்த வேலையை மறந்துட்டேன் பாருங்க. என் பேர் அகரமுத்தன், சுவாமி சங்கரதாஸ் நாடகக்குள்ள பின்பாட்டு பாடுறவன். கேள்விப்பட்டிருப்பீங்களே. நான் நாடகம் புதுசா அரங்கேற்றம் பண்ணேன்னா அன்னைக்கு புது ஜிப்பா தச்சு போறது வழக்கம். இன்னைக்கு சாயந்தரத்துல தச்சு கொடுத்துட்டீங்கன்னா.
பொம்பளைங்களுக்கு ஜாக்கெட் மட்டும்தான் நான் தப்பேன்.
இல்லைங்க, துணியில வெட்டி வச்சிருக்கு. நீங்க ஏன் என்ன பத்தியா நினைக்கிறீங்க? உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்குங்க.
சரி கொடுங்க.
இந்தாங்க. என்னங்க ஒரே தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி விடுங்க.
ம். அபிராமி, செம்பள தண்ணி கொண்டு வாமா.
மண்பானை தண்ணி கூட சொல்லுங்க. ஜிகுனாலாம் வச்சு நல்லா தச்சு கொடுங்க.
தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணியே இளநீ மாதிரி இருக்குங்க.
அம்மா நீங்க போய் சாப்பிடுங்க, நான் தேக்கிறேன்.
யாரு நீயா?
ரொம்ப நாளாவே ஒரு ஜிப்பா தைக்கணும்னு எனக்கு ஆசை. இப்பதான் ஒரு அருமையான துணி கிடைச்சிருக்கு, தச்சு கத்துக்க வேண்டியதுதான். அம்மா நீங்க எந்திரிங்க.
ஐயோ வேணாங்க, நீங்க உட்காருங்க. நீங்களே தச்சு கொடுத்துருங்க. அவங்க வேணா ஏதாவது ஒரு கிழிஞ்ச துணியை தச்சு பழைய வைக்கிறட்டும்.
சாயந்தரம் தச்சு வைக்கிறேன், நீங்க போங்க தம்பி.
அதுக்கு இல்லைங்க, விலை கூடுன துணி வீணா போயிருமாருங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
பயப்படாதீங்க தம்பி, நீங்க போங்க.
எப்படிங்க பயப்படாம போறது? ஆண்டவா, நாளைக்கு நாடகம் நடத்தின மாதிரி தானா? பாருங்க.
அம்மா நீங்க எந்திரிங்க.
இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து அனுப்ப முடியல. நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு. என்ன முறைக்கிற?
பாத்து உழுந்துற போகுது.
உந்தா உந்துட்டு போகுது. ஓசிலியா வாங்குறா. இந்த பழம் ஐம்பது பைசா. இந்த ஐம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு வாய்க்கு பத்துல பழமா.
உன் வாய் பெருசியா?
அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறாங்க வாய் சுருக்கிக்க முடியுமா? பலாப்பழம் சாப்பிட வேண்டியிருக்கு. All fruit use my mouth. வாங்க, வாழைப்பழம் சாப்பிட வந்தீங்களா? பாருங்க, இதோட விலை ஐம்பது பைசா. நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க, ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க. இப்படி அநியாய விலைக்கு விக்கலாமா? கடையை நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம்.
இது என் கடை, அது என் பொண்ணு.
இது நியாயமான விலைங்க. அறுபது பைசாவுக்கு விக்கலாம். நீங்க போங்கண்ணே, போங்கண்ணே. என்ன குழவி கல்லாட்டு இருக்கு? இவன் என்ன கொப்பனா? தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு? வாழமா இது. ரெண்டு சீப் சாப்பிட்டா தான் பசியாரும் போல் இருக்கு. மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
ஆ, ஒன்பது பழம் நாலு ஐம்பது.
வெறும் நாலு ஐம்பதா?
ம். யோ எடியா சீக்கிரம் காச. ம்.
இருமா, நோட்டு ஓட்டிட்டு வரமாட்டேங்குது.
அவங்க கொடுத்து விட்டாங்களா?
ஆமாங்க.
அவங்களுக்கு
கடலை மிட்டாய் ஜாடி வாங்கிட்டு வர சொன்னாரு.
டேய், நான் ஒருத்தங்க நிக்கிறேன்ல, என்னமோ நேத்துக்கு சமைஞ்ச பொண்ணு மாதிரி குனிஞ்சதல நிமிராம போற. நிமிரடே நிமிர்றா.
நிமிர்ந்து பார்க்க கூடாதுன்னு உத்தரவுங்க.
யார் போட்டது?
அழகு சுந்தரம்
ஓ, அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவெல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சா?
அவங்கள பத்தி இங்க பேசுறவள வச்சுக்காதீங்க. முதல்ல நீங்க காசு எடுங்க.
அவங்க அந்த ரேஞ்சில் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
என்ன பழம் சாப்பிடணும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? நான் ஒரு சீட்டு கொடுத்துருப்பேன்ல, சீட்டுங்கிறது ஒரு இந்தியன் பேங்க் செக் மாதிரி. ஒன்லி நைன் பனானா.
என்னது அதுக்கு நயன் பனானஸ்?
நைன் பழம்ஸ். யா டேய், இந்தா இந்த சீட்டை அங்கே கொடு.
ஆ
உங்க பிரச்சனை ஓவர், நீங்க போகலாம்.
டேய்,
ஆ ஆ
அந்த பொண்ணு அவங்க அப்பனை நீ பார்த்து இல்லையே, அவன் மண்டையை நீ பார்த்து இல்லையே, அதனாலதான் இந்த உஷு.
ஆ
இறைவன் இருக்கின்றான்.
ஆ
அண்ணே, இந்த கடலை ஜாடி.
என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு? எனக்கு நிறைய வேலை இருக்குடா, போய் ரூம்ல வைடா. ஏய்
ஜிப்பாவுக்கானா? ஏய், ஆம்பளை குளிக்கிற இடத்துல சட்டை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன விளையாடுறியா?
இப்பெல்லாம் இந்த மாதிரி துணியெல்லாம் போடக்கூடாது. நீ கொடுத்த துணிய என் கையால அணு அணுவா பார்த்து கச்சிதமா தைச்சு உன் உடம்புல சிக்கன் ஓட்டுற மாதிரி தைச்சு கொண்டாந்துருக்கேன். போட்டு பாரு.
ஒழுங்கா தச்சிருக்கியா?
போட்டு பார்த்துட்டு என் தொழில் திறமைய அப்புறமா சொல்லு.
சரி குடு.
கூலி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு போ.
ஏய், குளிக்கிற இடத்துல காசு வச்சிருப்பாங்க, வீட்டுல வந்து வாங்கிக்க. கொண்டா போ.
ம், அது இல்லையா, இங்கே போட்டு பார்த்துட்டு அளவு சரியா இருக்கான்னு பார்த்து சொல்லு. அது எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஓஹோ, அப்ப இங்கே நில்லு, போட்டு பார்த்துட்டு வர்றேன். எட்டி பார்த்தா கணக்கு குத்திருவேன்.
ம், ஜிப்பா எப்படி தைச்சிருக்க?
பிரமாதம்ல. இது வரைக்கும் எனக்கு ஜிப்பா தச்சதுலயே நீ ஒரு ஆள் தான் கச்சிதமா தச்சிருக்க, பாத்தியா?
அதான் எடுப்பா இருக்கு.
ஏய், கடுப்ப கலப்பாத, கழுத்து நினைச்சு கொண்டுருவேன். நேத்து உங்க அம்மா என்ன சொன்னாங்க? தம்பி நீ பயப்படாம போ, நான் தச்சு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதை நம்பித்தான் நானும் போனேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க? முழு கையிலும் சேர்த்து இல்லாம அரை கையிலும் சேர்த்து இல்லாம இப்படி அரைகுறையா தச்சு வச்சிருக்க. நாலு பேர் என்ன பார்த்து இதுக்கு பேர் என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? இல்ல நான் இப்படி இருக்கிறத நாலு பேர் பார்த்தா என்னை பத்தி என்ன நினைப்பான்?
பார்த்தா அப்படி ஒண்ணும் பைத்தியக்கார மாதிரி இல்லையே.
என்ன விளையாடுறியா? இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள புது துணி வாங்கி தச்சு கொடுக்கல என்ன பண்ணுவனா?
என்னையா பண்ணுவ?
இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பாரு தெரியும். கொண்டா பா.
யோ கூலி.
கூலியா?
ம் ம்
இத தச்சதுக்கா? ஆமா ஆமா ஆமா, உனக்கு கூலி இப்ப உடனே கொடுத்தே ஆகணுமே. எங்க? ஏய்,
ஐயோ
விடுங்கண்ணே, என்ன விடுங்க, இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
பொறுமை பொறுமை, வாழ்க்கையில ஏமாற்றம் வர்றது சகஜம். ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை. நாயே நானே சொல்லிட்டு இருக்கேன், நீ சொல்லேன்டா.
ஆமா தம்பி, கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம்.
என்னது முக்கியமா?
தேவை.
ஆ
அட இருப்பா.
என்ன விடுங்க, நான் போறேன்.
என்ன தம்பி, என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம், அவ்வளவுதானே? நான் போய் அந்த பொண்ணுகிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்பன். அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன். உத்தரவு கொடுங்க. Only two minutes.
அடிங்கோ போற ஓடி. இவெல்லாம் பேசுற பேச்சா இது? பேச்சுல ஒரு நியாய தர்மம் வேண்டாம்.
கீழே இறக்குறியா? என்னையா மிரட்டுறியா? நீ நினைச்சோன்னு அடிக்கிறதுக்கு நான் என்ன இவனா?
என்னடா சொன்ன? எங்க அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் பாசப்படப்புகள் இருக்கு, அதை கேட்க நீ யாரா? மேல விழுந்த உன் எலும்புலாம் உடைஞ்சிரும்.
ஏண்டா போக கூட்டு வாயா.
அண்ணே விடுங்கண்ணே அவரை.
விடு தம்பி, விடுப்பா, விடுப்பா, விடுப்பா.
அட விடுங்கண்ணே, நீங்க எந்திரிங்க. இது உங்களுக்கு தேவையா? அண்ணே, கலைஞர்களுக்கு பொறுமை தேவை.
பிளேடி.
அண்ணே இல்லையா? அண்ணே, கலைஞர்களுக்கு மீண்டும் பொறுமை தேவை.
ஏய்
நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அண்ணே, கலைஞர்களுக்கு மீண்டும் மீண்டும் பொறுமை தேவை.
ஐயய்யய்ய, என்ன சந்தக்கடை மாதிரி ஒரே சத்தம்?
பாருங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க. இப்ப நீங்களே இருக்கீங்க, எதிர்த்த வீட்டுல இருந்து வர்றீங்க, இத பார்த்தா என்ன நினைப்பீங்க?
ம் ம்
ஓ ஆமா, எதுக்கு இப்ப இந்த தகராறு ஆரம்பம்?
அட ஜிப்பா என்ன, அந்த பொண்ணு கொண்டு வரல தானே தகராறு.
ஆமா, நானே மறந்துட்டேன். ஏய், எங்க ஜிப்பா?
ஜிப்பா அளவு சரியா இருக்கா?
ஏய், தனியா இல்ல. ஆமா, இந்த ஜிப்பா எங்க திருடுன? ஏய், கேக்குறேன்ல, சொல்லு.
இல்ல, பட்டு சேலை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அம்மா கொடுத்த காசையெல்லாம் உண்டியல்ல சில்லறையா சேர்த்து வச்சிருந்தேன். காலையில உண்டியல உடைச்சிட்டேன்.
இத முதல்ல சொல்லியிருந்தா எனக்கு ஜிப்பா வேணும்னு இருப்பேன்ல.
என்னை பார்த்து திருடுனியான்னு கேட்டுட்டேன். இது வரைக்கும் திருடினதில்ல, இனிமே தான் திருட போறேன்.
ஓ ஜிப்பாவே மாட்டிக்கிட்டு நாடகத்துக்கு போலாங்கோ வாங்கோ கோங்கோ கோங்கோ கோ.
நான் இல்ல.